11th Ethics புக்கில் தொல்குடி விழுமியங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து கொஸ்டின் பார்க்கலாம். தொல்குடியினர் வாழ்ந்து வந்த கண்டங்கள்: ஆசியா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா. எவையெல்லாம் தொல்குடி விழுமியங்கள்? பெண்களை போற்றல், மக்கள் பெயரை கொண்டாடல், வீரத்தையும் வெற்றியையும் கொண்டாடல், இயற்கையை வழிபடுதல், விருந்தோம்பல், மூத்தோரை மதித்தல், கூடி உண்ணல், உயிர்களை நேசித்தல், உலகை விரும்பல். தொல் பழங்குடியினர் எவ்வாறு தங்கள் உடலை உறுதி செய்தனர்? ஏறு தழுவுதல். நோய் தீர்க்க பயன்பட்டவை கீழநெல்லி மற்றும் மலைவேம்பு. தொல்குடி வாழ்வில் அனைத்து வளங்களையும் வளமையின் அடிப்படை பெண். தொல்குடி வாழ்வில் அனைத்து வளமைகளின் அடிப்படை பெண். பெண்கள் பகட்டான வாழ்வை விரும்பாமல் எளிமையையும் உயர்வும் உள்ள வாழ்க்கையை விரும்பினர் என கூறும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. பெண்கள் பகட்டான வாழ்வை விரும்பாமல் எளிமையையும் உயர்வும் விரும்பினர் என கூறும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. நெல்லையும் முல்லை அரும்பையும் கொண்டு பெரிய காவலை உடைய ஊரின் நன்மைக்காக நற்சொல் கேட்டு முதிய பெண் பற்றி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. நற்சொல் கேட்டு வரும் முதிய பெண்கள் பற்றி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. திருமண விழாக்கள் முதிய பெண்கள் தலைமையேற்று நடத்திய செய்தி காணப்படும் நூல் அகநானூறு. திருமண விழாக்களை முதிய பெண்கள் தலைமையேற்று நடத்திய பெண் செய்தி இடம்பெற்ற நூல் அகநானூறு.